அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
நாம் இப்பொழுது மச்ச நாடு வந்து விட்டோம்.
ஆமாமா.
இந்த மச்ச நாட்டில் மகாராணி அம்மா இருக்காங்களா பாரு. ஆ இருக்காங்க, வந்தா சொல்லிட்டு வரட்டுங்களா?
அம்மா, நம்முடைய நம்முடைய நாட்டை நாடு ஒரு பணிமாறி வந்திருக்காங்க.
என்னை தேடி சமூகம் அழைச்சிட்டு வா.
சரி ஆகட்டும் அம்மா, வருமடிமா. ஆமா.
அதிபதி.
விதிமறை நெறிவிடாத விதிமறை நெறிவிடாத விராடனும் கேளி மதி ஒளி போல இந்த மாளிகை தண்ணியே.
மாமா போயிடறாங்களா முன்னாடி? மாமா
அம்மா, பணிப்பெண் அநேக வணக்கம் அம்மா.
அம்மா திங்களொளி சம்பசித சங்கரனருளினாலே சங்கரனருளினாலே மங்கை மகராசிரியாய் அம்மா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் தீர்க்க வாங்கலிசரை வாழ்ந்திருக்க எழு எழுந்துரம்மா.
இப்படி ஆகட்டும்.
அம்மா எழுந்துரம்மா. தன்னம் தானி தான் அம்மா. அம்மா, இந்த மா இந்த தன்னம் தனிமையாக இந்த மலைசாரல் ஓரத்திலே தனிமையாக இந்த கொடிவழியிலே வானுலக தேவதை இந்த பூமியில் தவழ்ந்து வந்தால் எப்படி வருமோ அதுபோல இந்த கொடிவழியிலே மலைசாரல் ஓரத்திலே நடந்து வருகிறாயே. நீ வரக்கூடிய நேரம் என்ன நேரம் தெரியுமா அம்மா? அம்மா மாலை நேரமானது இருள் சூழும் வேலையானது, அதனால் மாலை நேரம் மாலை நேரமானது இருள் சூழும் வேலையானது.
என்ன நேரம் தெரியுமா? மாலை நேரம், இருள் சூழும் வேலை. அதாவது காக குருவிகள் எல்லாம் தன்னுடைய இரையை தேடிக்கொண்டு கூட்டை சென்றடையும் நேரமாச்சு. காகம் குயில் பறவை அணையத்தும் இணையும் போய் கூட சேருதா இல்லையா? அந்த சேரும் நேரத்திலே இந்த மலைசாரல் ஓரத்திலே தன்னன் தனிமையாக வருகிறாயே அம்மா. எந்த ஊர் எந்த எங்கிருந்து எந்த ஊர் எந்த எங்கிருந்து இங்கு வந்தாய்? உத்தானை பார்த்தால் உத்தானை எந்த ஊர்? அம்மா, உன்னை பார்த்தால் மகா உத்தமி போல் தோன்றுகிறது. நீ எந்த ஊர், எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வர காரணம் என்ன யாருமா? ஒண்டியா வந்த
இந்த இரவு நேரத்திலே தன்னம் தனிமையாக நான் ஒருத்தியாக மட்டும்தான் வந்தேன்.
ஒண்டியா தனித்து வந்தாயே, நீ எந்த ஊர்ல இருந்து வர, எங்கிருந்து வரன்னு விளக்கமா சொல்லு.
ஆமா.
என்னை காண வந்தது தெரியல.
பாண்டவர் தேவி பாண்டவர் நீண்ட நாள். அம்மா, இந்திரபிரஸ்தம் என்ற நகரம் ஒன்று கேள்விப்பட்டதுண்டா?
எம்மா, இந்திரபிரஸ்தம் என்று கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அந்த நாட்டை நான் பார்த்ததில்லை.
அந்த இந்திரபிரஸ்தத்தை பரிபாலனம்
என் நாட்டை பாக்குறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. நான் ஏங்க அந்த நாட்டை போய் பாக்குறேன்? ஆனா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஆமா இந்திரபிரஸ்தத்தை பரிபாலனம் செய்து வரக்கூடிய தரும புத்திருக்கும் புத்திரருக்கும் பாண்டவர் ஐந்து பேர்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, ஆ, பாண்டவர் ஐந்து பேர் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர்களுக்கு தேவி திரௌபதி.
அவங்க நீங்களா?
அம்மா,
அம்மா, நீங்களா? நீங்களா?
நான் இல்லை அம்மா.
ஆ ஆ
அன்னவர்களுக்கு தேவி பாஞ்சாலி அம்மனுக்கு பணிப்பெண்ணாக இருந்தேன் அம்மா.
ஆ ஓஹோ, அப்படியா? அம்மா, அந்த இடத்தை விட்டு எந்த நாடி வந்த சங்கதி அம்மா, அந்த இடத்தை விட்டு விட்டு எந்தனை நாடி வந்த சங்கதி என்னம்மா?
இதோ சொல்கின்றேன் அம்மா. இந்திரபிரஸ்தத்தில் பாண்டவர் ஐந்து பேர்.
ஆமா
அவர்களுக்கு பங்காளியாக விளங்கக்கூடிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதனுக்கும் பாண்டவர்களுக்கும் சதி சற்பனை ஏற்பட்டு சூதமாடி நாடு நகர் ஆணை சேனை பண்டு பண்டாரம் உப்பு சட்டி வரவோடு அந்த சூதுமுனையில் கழித்தார்கள்.
ஆமா, சதி கற்பனை ஏற்பட்டு சூதமாடி ஆணை சேனை பண்டு பண்டாரம் சூதுமுனையில் இழந்தார்கள்.
துரியோதனன் கழித்துக் கொண்டான்.
பாண்டவர்கள் வெளிக்கொண்டான்.
அதோடு மட்டும் இல்லம்மா, பாண்டவர் ஐந்து பேரும் கழித்து திரௌபதி ஒன்று ஆறு பேரையும் கழித்து பனிரெண்டு வருஷம் வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தால் நாடு தருவதாக பெரியோர்களால் முச்சிலிக பத்திரம் எழுதி என்றும் அழிவில்லா அசோத்தாமா கரத்தில் கொடுத்து அம்மா பாண்டவர்கள் பதிமூன்று கழிக்க வனவாசம் சென்றார்கள்.
கொடுத்த ஆமா,
பனிரெண்டு வருஷம் வனவாசம் கானகத்திலே கழித்தோம்.
அன்னவர் செல்லும் பொழுது, பாண்டவர்கள் செல்லும் பொழுது தனிமையாக போகவில்லை.
ஆ ஆ எண்ணாயிரம் சன்னியாசிகள் பின்தொடர்ந்தார்கள்.
லட்சம் பிராமணர்கள், எண்ணாயிரம் சனி சன்னியாசிகள், ரிஷி கூட்டங்கள் அன்னவர் பின்தொடர்ந்து சென்றார்கள்.
ஆமா, சரி.
அம்மா, அரசர்கள் எவ்வழியோ குடிகளும் அவ்வழியே.
அவையே
அவர்களை பின்தொடர்ந்து பணிப்பெண் நானும் சென்று விட்டேன்.
நீ ஏன் சென்ற?
அப்படி நாங்கள் சென்று பனிரெண்டு வருஷம் வனவாசம் தொலைத்தோம்.
நேற்றைய தினத்தோடு முடிந்தது.
முடிந்தது.
ஓராண்டு அஜாத வாசம் கழிக்க வேண்டும் என்று
எப்படி கழிப்பதென்று தர்மபுத்திர மகாராஜி பட்டைப்பாறை மீது சயனித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள்.
சரி,
நமக்கென்ன போனதென்று நான் உறங்கிவிட்டேன். பொழுது விடிந்து பார்த்தால் என் நேத்திரத்திற்கு ஒருவரும் புலப்படவில்லை.
பொழுது விழுந்து பார்த்தா ஐயோ ஒண்டியா நிக்கிறியா?
தன்னந்தனிமையாக நின்று கொண்டிருந்தனம்மா. இத்தடமொழியாக வந்தேன், உங்கள் கீர்த்தி பிராவனையை கேள்விப்பட்டேன் அம்மா.
ஓ, அண்ணன் கொடி கட்டியது பாத்தீங்க, அதனால நேரம் வந்துட்டீங்க.
ஆமா, ஆகையால
சரி அம்மா, அனைவரும் விட்டு விட்டு வட்டப்பாறையிலிருந்து உன்னை தனிமையாக விட்டு விட்டு சென்று விட்டார் என்று உரைக்கிறீர். அதுக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு இருக்கு அம்மா. உத்தாமியே உத்தாமி பக்தாக்கள் சித்தமதை சித்தமதை அம்மா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
ஆமா ஆமா,
அனைவரும் மட்டப்பாயில் நின்று ஓராண்டு அஜாத வாசம் கழிக்க வேண்டும் என்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் காலையில விட்டு போயிட்டாங்க, நான் ஒண்டியா நிக்கிறேன். இன்னைக்கு ஒண்டியா விட்டு போய் எல்லாம் கூட விட்டு போயிடலாம். ஆனா உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கா? உன்னை மாலை சூடிய பக்தாக்களும் விட்டுட்டு உன்னை போயிட்டாங்களா? ஏன்னா கட்டிய கணவன் மட்டும் மனைவி விட்டு எங்கேயும் போக மாட்டான். ஏன்னா மனைவி பாதுகாக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா,
அதனால உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
இதோ சொல்கிறேன் அம்மா.
உன்னை உன்னை பக்தாக்களும் உன்னை விட்டு போயிட்டாங்களா? ஆச்சா இல்லையான்னு சொல்லுங்க.
பிரியா
அம்மா,
நான் சிறியவளாக இருக்கும் பொழுது எனக்கு திருமணம் ஆகியது.
சிறிய வயதிலே இருக்கும் பொழுது திருமணம் ஆயிடுச்சா?
ஆமாமா.
உன்னுடைய புருஷர்கள் நான் எங்க விட்டு உன்னையும் விட்டு போயிட்டாங்களா? எங்க இருக்காங்க?
என் புருஷர்கள் யார் என்று சொல்லட்டுமா?
யாரு?
கருதினார்
செய்வார் அம்மா. அம்மா,
எனக்கு கணவன்மார்கள் ஐந்து பேர்.
கணவன்மார்கள் ஐந்து பேர்களா?
ஆகாய கந்தர்வ சிலர்கள்மா.
இது என்ன விசித்திரமா இருக்கு?
ஆகாயத்திலே சுற்றி திரிவார்கள் என் கணவர்கள் ஐந்து பேர்.
ஐயோ, ஏமா எங்க போட்டான்னு தெரியல. சரி விடு, அவனை கேட்டோம்னா வச்சுக்கோ உனக்கு வீட்டுக்காரன் அஞ்சு பேருன்னுவான், சொன்னாலும் சொல்லுவான். ஏம்மா இங்க வாயேன், இந்த ஆகாயத்திலே மேகம் வட்டம் விட்டு கொண்டு இருக்காங்க அஞ்சு பேருங்க பிள்ளை என்னுடைய கணவர்னு சொல்ற. ஆகாயத்துல இருக்கக்கூடிய உன்னுடைய கணவர்கள் இப்ப நீ எங்க தெரியுமா?
பூமியில இருக்காங்க.
இந்த பூலோகத்துல இருக்குங்க.
ஆமா
இப்ப ரொம்ப காலம் கெட்டு போச்சு. ஏன் ஒரு தெருவுல ஒரு பொண்ணு ஒழுங்கா நிம்மதியா நடந்து போக முடியல, காலம் கெட்டு போச்சு.
முடியாது. ஆமா,
இப்ப நீ வேற அழகா இருக்கிற, உன்னை பார்த்த உடனே எந்த ஒரு ஆடவனுக்கும் உன்னை அடையலாம் என்று ஆசை வரும்.
அதேதான்
அப்படி இருக்கும்பொழுது உன் கற்புக்கு இந்த பூலோகத்தில் பங்கம் நேர்ந்தால் உனக்கு யார் பாதுகாப்பு தருவாங்க? எப்படி என்ன எப்படி பாதுகாப்ப?
அம்மா, இந்த இந்த பூமியில நான் எங்கே சென்றாலும் என் ஆகாய கந்தர்வ ஐந்து பேர் என்னை பின்தொடர்ந்து வட்டமிட்டுக் கொண்டே வருவார்கள்.
ஆமா, அப்படியா?
இந்த புவியில் என்னை யாராவது மேலிருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள்.
மேல இருந்து பாத்துக்கினே இருக்கிறாங்கன்ற. இப்ப நீ நானும் பேசுறது கூட அவங்க பாத்துக்கிட்டு இருக்கிறாங்களா?
பார்த்துன்னு தான்
ஆமா,
ஆமா, அப்ப போய்
அம்மா, என்னுடைய கற்புக்கு ஏதாவது இந்த பூமியில் பங்கம் நேர்ந்தால் மேலே இருந்து கீழே வந்து அன்னவரை வெட்டி பலி செய்து விடுவார்கள்.
நேரமா பருந்து போல அடிச்சுட்டு போயிட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்களா அப்படின்னா அம்மா, அதனால உனக்கு என்ன அப்படின்னா என்ன உனக்கு என்ன வேண்டும், அது என்னால் முடிந்ததை நான் செய்யறேம்மா.
ஏமா இந்த பருந்து ஏமா அம்மா, இந்த இடத்துல என்னை ஓராண்டு காலம் வைத்து ஆதரிக்க வேண்டும் அம்மா.
அதுதானே ஓராண்டு என்ன ஆயுள் பிரபந்தமும் என்னோடு வாழலாம், உன் என்னோடு போட்டமா அது முதல்ல போட்டுக்கணும். அம்மா ஒரு சந்தேகம் ஒண்ணு, உன் கூந்தல் அலைவதன்னம்மா அம்மா தாயே கொடையன்ன காவலா காவலா அருகினில் வாரா காவலா.
ஓ
ஏண்டா ஏன்னா நம்ம கிட்ட ஒரு ஆண்டு ஒரு பணிபுரியணும்னு சொல்லிக்குது அந்த அம்மா.
ஆமா
நம்ம பாதுகாப்பு கொடுக்கறது நம்மளுடைய வேலை.
ஆமாமா.
ஏன்னா இந்த பெண்ணு மட்டும் இல்ல, எந்த பெண்ணு தனிமையில வந்து எனக்கு என்னை ஆதரிக்க வேண்டும் சொன்னாலும் ஆதரிக்கக்கூடிய குணம் படைத்தவர் யாரு?
ஆமா, நீ அடகலம் கொடுத்து. ஆமா, நீதான்.
மச்ச நாட்டுல இருக்கக்கூடிய விளாட மன்னன் முதல்ல, ரெண்டாவது என்னுடைய அவருடைய என் மானிய மனைவி பாரியால் இல்லடா, ஆதரிக்கக்கூடிய குணம் படைத்தவர்கள் இவர்கள் சொல்லுவாங்க.
ஆமா, பாடியால். ஆ, பாரியால். ஆமா, ஏய், ஆமா, சரி,
அப்படி குணம் படைத்த நம்ம இந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுத்தாலும் ஒரு காரணம் ஆதரிச்சிடலாம். ஆனா அம்மாவோட கூந்தலே எப்படி இருக்கு?
அலைஞ்சிடு.
அலைஞ்சுங்குது.
சரி, ஏய்,
அதனால கண்ணாடி, சீப்பு, என்ன பூவு. அம்மா மாங்கல்யம் உனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க.
எனக்கு திருமணம் ஆயிடுச்சு.
மாங்கல்யம் மாங்க மாங்க
எனக்கும் ஐந்து கணவன்மார்கள். இந்த புவியில் உள்ளவர்களுக்கும் பெண்களுக்கும் ஐந்து கணவன்மார்கள், உனக்கும் ஐந்து கணவன்மார்கள்.
அதான் நான் என்ன கேட்டேன்.
அஞ்சு பேரா? ஏம்மா உனக்கு கூட அஞ்சு பேரா?
அதான் அந்த கட்டிக்காரனை நான் கேட்டா மீதி நாலு பேரை எங்க வச்சுங்கிறேன்னு கேட்பான். நான் அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், ஏண்டா எனக்கு அஞ்சு பொண்டாட்டி அஞ்சு ஆம்டான்றாடா.
ஏமா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஆள் தாங்கிற, இன்னும் மீதி நாலு பேர் எங்கம்மா வச்சுக்கிறா?
ஐயோ ஏண்டா அந்த பொண்ணு தான் சொல்றான்னு பார்த்தா
ஓ,
சரி, என்னமா
எனக்கு இன்னும் நாலு
அது இருக்கட்டும்மா, ஒரு நூறு ரூபாய் கொடு,
போட்டான் அவன் பொண்டாட்டிக்கு?
ஏன் ஏன் ஏன்
ஒரு நூறு ரூபாய் கொடுமா. ஏன்னு கேக்குறியா? நான் பஸ் ஏறினால வீட்டுக்கு போறேன். நான் ஒருத்தன் இங்க ஆட்டம் அடிக்கிறேன், என் பொண்டாட்டி இன்னும் நாலு பேர் எவங்கிறேன் பாத்துட்டு வரணும்.
ஆனா உன் பொண்டாட்டிக்கு அஞ்சு பேருன்றாளா?
என்னுடைய மனைவிக்கும் ஐந்து புருஷன்மார்கள் தான்.
ஐயோ ஐயோ, ஏமா நூறு ரூபாய் கொடுமா, நான் போய் வந்துடுறேன்.
ஏன்
நான் வீட்டுக்கு போய் பொண்டாட்டி அப்படி யாருக்கிறாங்க பாத்துட்டு வர சொல்லியா?
ஏன் வந்து அம்மா கொடுத்தாதான் போல.
டேய் என்ன விளக்கம்? எதுக்கு விளக்கத்தை கேள்றா, விளக்கத்தை கேள்ற.
இது வேறயா? ஏமா அது என்ன விளக்கம் வேற சந்தேகமாயி போச்சு.
அப்படியா?
ஆமா,
ஐந்து கணவன்மார்கள் என்பது ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி பஞ்ச உறுப்புகளையும் ஐந்து கணவன்மார்கள் என்று உரைத்தேன்.
ஏய் சரி, ஏய் தரமான உன் ஆயிரம் படிக்கிறீங்களா? நீ ஒரு மக்குராணி இருக்கிற அந்த அம்மா எவ்வளவு விளக்கத்தை சொல்லிச்சு பாத்தியா?
எப்படா எப்படா எப்படி எப்படியா
கண், மூக்கு, வாய், செவி, மெய்,
மெய் மெய் வாய் செவி மூக்கு
நெய்
இது மூ இது ஐந்து இந்த உறுப்பு நஞ்சு கணவரை தாக்கா இருக்க.
பஞ்சபூத பொருளாக நினைத்து கணவனாக ஏற்றுக்கணும். ஏற்றுக்கலாமா?
நான் ஒரு ஆளுக்கிறேன், என் வீட்டுக்காரனுக்கு ஏற்றி தரேன்.
பயந்துட்ட நீ பயந்துட்ட நீ பயந்துட்ட.
ஆஹா, பின்ன என்ன பண்ண உனக்கு இன்னும் யார் நாலு பேர் இருக்கு.
நானும் பயந்துட்டேன்ப்பா. சரி அதெல்லாம் விடு.
சரி, இப்ப என்ன பண்ணா?
டேய் அம்மா, மாங்கல்யம் சூடிய பெண்கள் மாநிலத்திலே தலைவிரி கோலமாக இது மாதிரி வீதியில நடக்கவே கூடாது.
ஆமா
ஆமா, சும்மா சுமங்கலியா இருக்குங்க, சும்மா ஒரு கொண்டை கட்டி அந்த கொண்டையில ஒரே ஒரு பூவாவது வச்சுன்னு போவாங்க.
ஆமா, ஒரு பூ ஒரு பூக்கு இருந்தாதான் நல்லா இருக்கும்.
அப்படிதான் நடக்கணும் வீதியில.
ஆமா, ஏமா இது இப்படி.
அதுதான் சம்பிரதாயம், அப்படிதான் உலகம்.
ஆமா,
அதனால இப்படி தலைவிரி கோலமா என்னோடு இருக்க கூடாது. என்ன அமருங்க, தலைவாரி பூச்சூடிய பிறகு அரண்மனையில போயிருக்கலாம்.
ஏமா இருமா இருமா.
எண்ணெய் எண்ணெய் ஊத்து.
ஓ
என்னம்மா ஏன்
இதற்கு காரணம் சொல்கின்றேன்.
இருமா, கொஞ்சம் வச்சுக்குமா.
என்ன காரணம் சொல்லிட்டான்ப்பா?
காரணம் சொல்றாம்பா?
ஆ.
அம்மா, அஸ்தினாபுரத்தில் பாண்டவர்களிடத்துல நாடு நேரெல்லாம் கிழித்துக் கொண்டு அன்னவரை அடிமையாக்கி என்ன செய்தார்கள் தெரியுமா?
கெடுத்துக்கொண்டு
துரியோதனன் தம்பி துச்சாதனனை விடுத்து காந்தாரி அரண்மனையில் இருந்த பாஞ்சாலியை சிகண்டி என்ற ஆயுதத்தை கூந்தலில் பற்றி அறுபதினாயிரம் வீதியிலே தர தரவன இழுத்து வந்து அம்பலமான மணி மேடையில் ஏற்றும் பொழுது ஏற்றும் பொழுது அப்பொழுது அந்த அம்மன் கூந்தலாகப்பட்டது அவிழ்ந்தது.
விட்டு திரௌபதியே பத்தி ஆமா அம்பலமான மேடையில ஏற்றி ஆமா
அந்தபடிக்கு அரசர்கள் எவ்வழியோ குடிகளும் அவ்வழியே.
ஆமா
அந்த அம்மனுக்கே கூந்தல் அவிழ்ந்திருக்கும் பொழுது நம்ம வந்து பூச்சுடலாமா?
ஆமா ஓ, அம்மன் சபதம் பண்ணிருக்கு, அதனால அந்த சபதம் முடியவில்லை, நான் கூந்தலை முடிய மாட்டேன்னு அம்மா சத்தியம் பண்ணிருக்கு.
சபதம் பண்ணிருக்கு. அதனால
பனிப்பெண்ணு அருகாமையில் இருக்கக்கூடிய நீ பனிப்பெண்ணு, அம்மா என்னைக்கு முடிப்பதோ அன்னைக்கு முடிக்கிறேன்றியா?
ஆமா,
அதானே உன் எண்ணம். உன் எண்ணப்படி அம்மா என்னைக்கு முடிக்குதோ அன்னைக்கே நீ முடிச்சுக்கோ. ஓராண்டு காலங்கள் என்ன ஆயுள் பிரமன்மை என்னோடு இருந்து பணிபுரிவான்.
ஓராண்டு காலம் வைத்து ஆதரித்தால் போதும்.
உன் விருப்பப்படியே ஓராண்டு கழித்து அதற்கு மேலாக நீங்க எங்க உன் இஷ்டப்படி நீங்க போலாமா?
அப்படியே ஆகட்டும்.
அது வரைக்கும் நான் என்னோட ஆதரிக்கிறேன்.